ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜய்க்கு தற்போது வரைக்கும் வந்து எவ்வளோ வாக்கு வங்கி இருக்குது அப்படிங்கிறது உறுதியாக வந்து தெரியல. தேவையில்லாமல் அவர் நம்மளை நம்மளை வந்து வம்பிழுத்தார் அப்படின்னா யாருமே வந்து எதிர்த்து வந்து பேச வேணாம், எதுவுமே சொல்லாதீங்க. தேவையில்லாமல் இந்த விஷயத்தை கையில் எடுத்து விஜயை நம்மளே வந்து ஹைப் ஏற்றி விட்டு மேலே ஏற்றி விட வேணாம் அப்படிங்கிற மாதிரி திமுக வந்து ஒரு சைலண்ட் கார்னர் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி ஆமாங்க, வரப்போகிற தேர்தலில் வந்து ஒரு சைடு வந்து திமுக, இன்னொரு சைடு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம தவெக, இவங்களுக்குள்ள தான் கடுமையான டஃப் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த டிடிவி தினகரனும் வந்து சொல்கிறாரு. விஜயும் அந்த விஷயத்த சொல்கிறாரு, தினகரனும் அதே விஷயத்தை தான் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி முக்கியமாக அதிமுக கூட்டணிக்கு வந்து வருவாங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்த ஒரு கட்சி இப்போ வந்து திமுக பக்கம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. அவங்களோட நடவடிக்கை அந்த மாதிரி தான் வந்து தெரியுது. அதை பற்றியும் ஃபைனலாக கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான புள்ளி திமுகவில் இணையலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா, அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ vijay பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பேசியிருந்தார். அதில் வந்து கொஞ்ச நேரம் தான் vijay வந்து பேசியிருப்பார். அந்த கொஞ்ச நேரமும் முழுக்க முழுக்க வந்து திமுகவுக்கு எதிராக தான் அவர் வந்து பேசியிருப்பார். அதாவது வந்து சட்டசபையில் முதல்வர் நமக்கு எதிரான வன்மத்தை வந்து கக்கியிருக்காரு, நாங்கள் வந்து இந்த கரூர் விவகாரத்தில் அரசியல் பண்ணலை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையே தான் முழுக்க முழுக்க நம்ம மேலே வன்மத்தை கக்கி தான் வந்து சட்டசபையில் ஸ்டாலின் வந்து பேசியிருக்காரு. வரப்போகிற தேர்தலில் வந்து ரெண்டே கட்சிக்குள்ளே தான் போட்டி, ஒன்று திமுக, இன்னொன்று தவெக. அதேமாதிரி எப்பவும் வழக்கமாக வந்து ஒரு அஞ்சு வருஷம் தேர்தல் முடிவு வந்து தோத்த பிறகு மக்களுடைய முடிவை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டாலின் தரப்புலேருந்து திமுக தரப்புலேருந்து சொல்லுவாங்க. இந்த முறையும் அதே மாதிரி தான் நடக்க போகுது, இப்போவே ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க திமுகவை தாக்கி தான் vijay வந்து பேசியிருப்பார். இப்போ இந்த விஷயம் வந்து நடந்து ஓரிரு தினங்கள் வந்து ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே பார்த்தோன்னா திமுக தரப்புலேருந்து எந்த விதமான ஒரு எதிர்வினையும் வந்து வரலை, சின்ன அறிக்கை கூட விடலை. ஏன் இப்போ ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இப்போ கட்சியில் இருக்க மூத்த அமைச்சர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க பேசலை அப்படின்னா கூட ஓகே, ஏதோ ஒரு செய்தி தொடர்பாளரை வச்சு இதற்கு வந்து கருத்து தெரிவிச்சிருக்கலாம், ஏதோ ஒன்று சொல்லியிருந்திருக்கலாம். யாருமே இந்த விஷயத்தை பற்றி வாயே திறக்கலை. இப்போ இதுக்கு பின்னாடி தான் வந்து திமுகவுடைய அரசியல் வந்து இருக்குது. அதாவது வந்து விஜய்க்கு வந்து இப்போதைக்கு அரசியல் வட்டாரத்தில் செல்வாக்கு இருக்குங்கிறது ஓகே தான், பட் இன்னும் அவர் தேர்தலை வந்து சந்திக்கலை. அதனால கன்ஃபார்மாக அவருக்கு எவ்வளோ வாக்கு வங்கி இருக்குன்னு நமக்கு வந்து தெரியாது. அப்போ அவர் வந்து நம்மளை ஏன் சீண்டார் அப்படின்னா நம்ம ஆளுங்கட்சியாக வந்திருக்கோம், அதனால தான் நம்மளை சீண்டிட்டு இருக்காரு. நம்மளும் பதிலுக்கு ஏதோ கருத்து தெரிவிக்க போய் அது வந்து சோசியல் மீடியாவில் விஜய்க்கு வந்து பெரிய ஒரு ஹைப்பாக வந்து மாறிடக்கூடாது. அதனால் விஜய்க்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் வந்து கொடுக்காம சைலண்டாக இருங்க அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப மெத்தடாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்த அப்டேட், ttv dhinakaran. தற்போதைக்கு வந்து அதிமுகலேருந்து வெளில வந்ததில் ttv dhinakaran மற்றும் செங்கோட்டையன் இவங்க ரெண்டு பேரும் முக்கியமானவங்க. ரெண்டு பேரும் வந்து ஒத்த கருத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் ஆயிர விடக்கூடாது, முதல்வர் வேட்பாளராக அவர் வந்து விட்டுறக்கூடாது. அதாவது திரும்ப அதிமுக ஆட்சி வரணும், பட் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆயிடக்கூடாது. அதில் தான் அவங்க வந்து உறுதியாக வந்திருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் இப்போ திரும்ப அவங்கள வந்து உள்ளே கொண்டு வரதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டார். இப்போ செங்கோட்டையன் வந்து ஏன் வெளில போகிறார் அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு வந்து சொல்லி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்களை வந்து கட்சியில் சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலை. அவர் ஒத்துக்காததுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. அவங்களாம் உள்ளே வந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பதவி வந்து காலி ஆகிடும். கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கூட்டணி மாதிரி நிறைய பேர் வந்து சசிகலா பக்கம், தினகரன் பக்கம் போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும். அதனால பயந்து தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தெளிவாக அந்த முடிவை வந்து எடுத்திருக்காரு. இப்போ ttv dhinakaran வந்து என்ன சொல்கிறாருன்னா, vijay சொன்ன மாதிரி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் இடையே தான் கடுமையான போட்டி வந்து இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நிச்சயமாக மூணாவது இடத்துக்கு தான் வந்து தள்ளப்படும். vijay தலைமையில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி மட்டும் அமைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து திமுகவுக்கு கடுமையான ஒரு போட்டியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் மனோஜ் பாண்டியன் வந்து திமுகவில் போயிட்டு வந்து இணைஞ்சார். ஜென்ரலாக வந்து அதிமுக திமுக வந்து எது ஒரு ஒரு எதிரி கட்சிகள் மாதிரி. அப்படி இருக்கிறப்ப மனோஜ் பாண்டியன் போயிட்டு திமுகவில் இணைஞ்சது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அவர் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததற்கு முக்கியமான காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிற மாதிரி தினகரன் வந்து மேலும் இபிஎஸ் மேலே ஒரு குற்றச்சாட்டையும் வந்து முன் வச்சிருக்காரு. அடுத்த அப்டேட் போனோன்னா, இப்போ தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக அனைத்து கட்சிகள் கூட்டம் வந்து நடந்துச்சு. திமுக வந்து நடத்தினாங்க. vijay உட்பட எல்லா கட்சியினருக்குமே அதில் வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. இப்போ இதில் வந்து தேமுதிகவும் வந்து உள்ளே போயிருக்காங்க. இதுதான் வந்து அதிமுகவுக்கு பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா தேமுதிக இது வரைக்கும் வந்து எந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிறத அறிவிக்காமல் இருக்காங்க. ஜென்ரலாக தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் அவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் நேரத்தில் அதிமுக கிட்டையும் பேசுவாங்க, திமுக கிட்டையும் வந்து பேசுவாங்க. எந்த கட்சி அவங்களுடைய டிமாண்டை வந்து ஒத்துக்கிறாங்களோ அந்த கட்சியோட தான் கூட்டணியை வந்து அறிவிப்பாங்க. இப்போதைக்கு தேமுதிக வந்து திமுகவில் இணையணும் அப்படின்னா அது வந்து ஸ்டாலினுக்கு வந்து அவசியம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ தேமுதிக வந்து கடந்த முறையெல்லாம் வந்து அதிமுக கூட தான் வந்து இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப தேமுதிகவை திரும்ப உள்ளே கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுக பாஜக கூட்டணி முழு முயற்சி வந்து பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சூழலில் இந்த கூட்டத்தை வந்து இந்த கூட்டத்தில் தேமுதிக உள்ளே போய் கலந்துக்கிட்டது அதிமுகவுக்கு சிக்கலாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா இந்த கூட்டத்தில் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தாண்டி இந்த கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தையும் வந்து நடந்திருக்கும் அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் அவங்களுடைய கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. தேமுதிக இன்னும் உறுதியாக அவங்களுடைய நிலைப்பாடை வந்து சொல்லலை, எந்த கட்சி கூட கூட்டணி அப்படிங்கிறத அறிவிக்கல அப்படின்னாலுமே எப்படியாச்சும் தேமுதிகவை தங்கள் பக்கம் உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல அதிமுக ரொம்ப தீவிரமாக வந்து இருக்காங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா, ஒரு முக்கியமான ஒரு அதிமுக புள்ளி கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் திமுகவில் கூடிய விரைவில் ஐயாயிரம் பேரோட இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ ரீசெண்ட் டைமாகவே அதிமுக, அதாவது குறிப்பாக அந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பார்த்தோன்னா அதிமுகலேருந்து நிறைய பேர் திமுக பக்கம் போகிறது அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்தில் அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ வந்து ஆலங்குளம் தொகுதியில் வந்து அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் ஓபிஎஸ் உடைய தீவிர ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் வந்து திமுகவில் போயிட்டு வந்து இணைஞ்சார். அவருடைய எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டார். அதே மாதிரி இந்த ஸ்டாலினை வந்து ரொம்ப பெருமையாக வந்து பேசினார். இந்த திராவிட கொள்கைகளை வந்து தொடர்ந்து கடைபிடிச்சு மக்களுக்கு வந்து நல்லது பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஸ்டாலின் மட்டும்தான், அதனால தான் நான் வந்து திமுகவில் வந்து இணைஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருப்பார். இன்னொரு புறம் வந்து இவருக்கு முன்னாடி அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் இவங்க ரெண்டு பேருமே வந்து அதிமுகலேருந்து விலகி திமுகவில் வந்து இணைஞ்சாங்க. அன்வர் ராஜா பற்றி சொல்லணும்னா அடிமட்ட தொண்டராக இருந்து அவர் வந்து அதிமுகவில் வந்து உயர்ந்தவர். இன்னொரு புறம் மைத்ரேயனும் சொன்னால் சும்மா கிடையாது. ஆரம்பத்திலேருந்தே திமுகவினுடைய முக்கியமான அரசியல் எதிரியாக மைத்ரேயனை வந்து பார்ப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் விலகுனது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவாக வந்து இருந்துச்சு. இப்போ செங்கோட்டையன் ஒரு சைடு வந்து அவரையும் வந்து நீக்கிட்டாங்க. இப்போ வந்து மனோஜ் பாண்டியனும் போய் வந்து இணைஞ்சிட்டாரு. இதோட அந்த பட்டியல் வந்து நிற்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஜென்ரலாகவே மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல் வருது அப்படின்னா அதற்கு முன்னாடி க கட்சி நிர்வாகிகள் வந்து அணி மாறுறது அப்படிங்கிறது வழக்கமான ஒரு விஷயம். ஜென்ரலாக வந்து எந்த கட்சியில் போய் இணைவாங்க அப்படின்னா யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, பெரும்பாலும் ஆளுங்கட்சி யாராக இருக்காங்களோ அவங்க கூட போய் இணைகிறது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் வந்திருக்கு. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒருத்தர் அவர் வந்து அவர் மேலே சில வழக்குகள்லாம் நிலுவையில் வந்து இருக்குது. பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதை அவர் வந்து விரும்பலை. அதனால் ஐயாயிரம் பேரோட பார்த்தீங்கன்னா அவர் வந்து கூடிய விரைவில் திமுகவில் வந்து இணைவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த ஒரு முக்கிய புள்ளி வந்து போய் திமுகவில் இணைவதற்கு வந்து என்னென்ன மாதிரி காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, கட்சி கொள்கை மீதான அதிருப்தி, பாஜக கூட ஏற்பட்ட கூட்டணி, அதேமாதிரி இவருக்கு வந்து வரப்போகிற தேர்தலில் எந்த விதமான பதவி சீட்டு எதுவுமே வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த ஒரு விரக்தி, அதேமாதிரி இவர் மேலே சில வழக்குகள்லாம் வந்து நிலுவையில் இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்களை பல காரணங்களை முன்னிறுத்தி இவர் வந்து கூடிய விரைவில் திமுகவில் வந்து இணைவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து அதிமுக பொறுத்த வரைக்கும் vijay வந்து கூட்டணிக்குள்ளே வந்து வருவார். vijay வந்துட்டார் அப்படின்னா அதை வச்சே திமுக வீழ்த்திடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இபிஎஸ் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது கூட்டணிக்கெல்லாம் அஸ்திவாரம் போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் vijay தரப்போ தெளிவாக இருக்காங்க. முதல்வர் வேட்பாளர் வந்து vijay தான் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால தவெக வந்து இப்போ அதிமுக வருவதற்கு அதிமுக கூட வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இபிஎஸ் வந்து ஜெயிச்சாகணும் அப்படின்னா முக்கியமாக சின்ன சின்ன கட்சிகளை வந்து உள்ளே கொண்டு வரணும். அதேமாதிரி கட்சியிலேருந்து இன்னும் யாரும் விலகி திமுகவில் போய் இணையாமல் தடுக்கணும். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் திரும்ப அதிமுக ஆட்சிக்கு வந்து வர முடியும். நன்றி.